மேலே கைக்கு வந்துடுற போது பார்த்துரு. மிஷினை உள்ளே பாரு, திருப்பு, தலைகளை திருப்பு. அப்படி பார்த்துக்கலாம், உள்ளே பார்த்துக்கலாம். சுத்தமாக தேன் இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஓகே, அப்படி தலையில் காமித்து. ஓகே, சரி, ரைட், ஓகே ஓகே. இது நல்லா தேன் வச்சு கம்ப்ளீட்டாக சீல் பண்ணியிருக்கு. கைக்கு வந்துடுற போது கை உள்ளே வச்சுக்கோ. ஓகே, ரெண்டு ரட்டுக்கு ரெண்டு கிலோ வரும். பிடிச்சி கொஞ்சம் ஸ்பீடாக மாற்றி போட்டுக்கோங்க, திருப்பி போட்டுக்கோ.
இந்த பக்கம் தேன் வந்துடுச்சா? ம் சரி, ஒரே நிமிஷம், ஒரு காட்டு. சரி ரைட். அப்புறம் அப்புறம் சாயந்தரம் வர சொல்லு. எவ்வளோ அமௌண்ட்டு? மெது மெதுவாக. போதும் போதும் போதும். அடை எடுத்துட்டு அப்படியே. சரி ரைட் ஓகே. சரி அப்படியே ஒன்று இதில் ஒதுக்க கும்பல் அதை அடை எடுத்துட்டு நாளைக்கு நாளைக்கு வர சொல்லு. இன்னும் கொஞ்சம் மேலே அந்த கையில் பிடிச்சி தூக்கி படிட்டுனா கீழே போயிரு பார்த்தேன். இன்னும் நல்லா தலைகளை தக்க முடியும். ம் வரட்டும். தேன் நல்லா கட்டியாக இருக்குது, மடிஞ்சு விழுகுது. கொஞ்சம் வடக்கு இப்படி கம்பிக்கு மட்டும் மேடம். ம் சரி, எப்படி படுத்து போடுறேன் பெட்டில். போதும் போதும். இந்த வாடி ரொம்ப லேட்டாக இருந்துட்டு.
இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, மாற்றி சலடையை மாற்றி வைக்கிறேன். அதுலேயே வச்சுக்கோங்க. இல்லை அப்போ தேன் பத்தலைன்னா ஊற்றுற வேணும்ல, காலி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வடையிறது சின்ன டப்பி ஒன்றும் இல்லையா? இதே சலடையில் வச்சுக்கலாம். கொண்டா அதை கொண்டா உள்ளே உட்காருமா?
சல்லடை ரொம்ப பெருசு.
மிஷினும் இல்லை உட்காருமாண்ணா.
சல்லடை ரொம்ப பெருசு.
அதே ஹைட்டாக இருக்குது பாரு, அதே ஹைட்டுக்கு வேணும். ம் ஹைட் கம்மியாக வேறு இல்லையா? பார்ப்போம். சரி, மறுபடியும் ஒரு நிமிஷம் வடிட்டேன். ஏன் இன்னும் ரெண்டு ராட்டு எடுக்கலாம். நன்றி. அப்படியே அந்த ஸ்கேலில் வச்சு பாருங்கள் எவ்வளோ எடை வருதுன்னு. அதுக்கு ஒரு வேறு ஒரு பாத்திரம் எடுங்க, வேறு ஒரு டப்பி வச்சுட்டு ஹைட்டாக இருக்க மாதிரி வேறு பேசன் வச்சுக்கோங்க.
ஹைட்டாக இருக்குங்க.
சின்ன பேசன் வந்துக்கலாம்.
சல்லடை வைக்க முடியாது.
இல்லை இல்லை பேசன் பக்கெட் மூடி தேன் பூரா வடிஞ்சிட்டு தான்.
இந்த முடி
அந்த மூடி வைங்க கீழே. ஆ அதே ஒன்று எப்படி சலடியோட தூக்கி எடை வைங்க. ஒரு கிலோவுக்கு மேலே வந்து பத்துலேருந்து இன்னும் ரெண்டு ஆட் போட்டு சுற்றிக்கலாம். ம் எப்படி வை பார்க்கலாம், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஒன்று முந்நூறு வருது இல்லையா? சுத்தமாக வடிச்சோம்னா தான் பாட்டில் டப்பி டப்பி எத்தனை கிராம்
இருபத்தி மூணு இதுங்களா?
பாட்டில் டப்பி ட டப்பா. சரி வைங்க, ஒன்று கொஞ்சம் நேரம் வடிட்டு.
ஒரு கிலோ வரும், வராது.
எம்டி டப்பா எத்தனை முந்நூறு கிராம் மேலேயே வந்துடுது.
அவ்வளோ வராதுங்க. இரநூத்தம்பது இரநூத்தி ஐம்பது அவ்வளோதான்.
அவ்வளோதான் வரும் இல்லையா? சுத்தமாக வடிக்கணும். சரி, இன்னும் இருக்கிறது வடிட்டு. சரி, நீ பாட்டில் ஊற்றும் பார்க்கலாம். மசாலா எடுத்து அப்படியே அதில் வச்சுட்டு தட்டத்தில் வச்சுருங்க. தேன் நல்லா கெட்டியாக மடிஞ்சுள்ளது, சூப்பராக இருக்குது. மனுக்கா ஹனி மாதிரி. அவங்க கேட்டாங்க ஒரு வெளிநாட்டு தேன் வேணும்.
ஹலோ. ம். ஆமாங்க. அது பாட்டில் நூற்றி நாற்பது.
ஒரு ஐம்பது கிராம் பத்தாமல் இருக்க மாட்டேங்குது. அதில்
நாற்பது ரூபாய்ங்களா? ஜிபே பண்ணுறீங்களா? ஜிபே பண்ணுறீங்களா?
சரி, பாட்டில் வெயிட் வச்சு பாரு.
ஆமாங்க.
ஓ ரைட், பாட்டில் வெயிட் கழிச்சது போக நூற்றி ஒம்பது இருக்குது இல்லையா?
இரநூத்தி எழுபத்தஞ்சுங்க.
பாட்டில் வெயிட்டு கழிக்கல.
கழிச்சிட்டிங்களா?
சரி, அதை கொஞ்சம் வடிக்கணும். பத்து கிராம் வடிச்சா சரி. பத்து கிராமுக்கு இன்னொரு பத்து கிராம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா அடுத்த டைம் அவங்களுக்கு போட்டுக்கலாம்.
ஆமாங்க.
இல்லை அந்த தட்டத்தில் இருக்கிறது வடி. ஏ தட்டை தங்க வைங்க,
உங்கள் பேர்? கீழே கீழே இரநூத்தி நாற்பது.
அது அதில் வை.
வந்து.
இல்லை அதில் தூசு இருக்கிற மாதிரி தெரியுது. வேண்டாம், அது வேண்டாம். அது இன்னும் கொஞ்ச நேரம் அதே வடிட்டு விடும். அது சல்லடையில் கீழே இருந்ததை ஒட்டிக்குது.
இது கரெக்டாக மாதிரி.
இது பாட்டில் எடுத்து எத்தனை கிராம் இருக்குதுன்னு பார்க்கலாம். சரி, பதினாறு கிராம். சரி, அந்த டப்பியில் இருக்கிறது கொஞ்சம் வடிங்க. வந்து பத்து கிராம் தான். அந்த மூடி வச்சுட்டு
மகாராஷ்டிராவா? ம்.
காலி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோ.
ஆ அதில் ரெண்டு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டையில் இருபது ரூபா முப்பது கேட்டாங்க. ம்.
அப்படி வச்சு இழுத்துக்கு விஜய்.
இதுதான் இல்லை, தான் கேட்குறாங்க. ரீசார்ஜ்
ஊற்றிடு போட்டு.
இருபது ரூபா போட்டு கேட்குறாங்க. ஐம்பது ரூபா போச்சு.
மகாராஷ்டிரா.
ஜிபே நம்பர் கேட்குது. ஐம்பது ரூபா தான் போஸ்டேஜ் சார்ஜு, மிச்சம் இருபது ரூபா கேட்குறாங்க. கேட்டு கேட்டாங்க. ரெண்டு ஜிபே நம்பர் கேட்டாங்க. கேட்டாங்க. நான் மகாராஷ்டிரா.
சரி போதும், அதை எடுத்து போடும். ஐம்பது கிராம் வந்துருச்சா? ஓகே, இருபது கிராம் மிச்சம். ஒரு காலி பாட்டில் வை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
இருபத்தஞ்சி கிராம் வருது. சரி, ரைட். ஐம்பது கிராம் மொத்தம் டோட்டல் ஐம்பது கிராம் இருக்குது இல்லையா? ஆயிரத்தி ஐம்பது கிராம் இருக்குது. ஆயிரத்தி இருபது கிராம் முப்பது கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரி, ரைட், பேக் பண்ணுங்கள். இது எடுத்து அதுக்கு வச்சுருங்க. அப்படியே
போயிட்டு எடுத்து
மேலே வேண்டியது உள்ள ஆட்டுப்படியில் போட்டுருங்க. நோட்டீஸ் அப்படி சைடில் வச்சு அப்படியே மடைக்குள்ள விட்டுருங்க. கத்தி பொடி அப்படியே இப்படி ரிங்கு அடிச்சிரு. நீள வாக்கில் ஒரு ரிங்கு அடிச்சிட்டிங்கன்னா
வந்துச்சு.
அப்படியே ஒட்டு இருந்துட்டு போதும். கீழே வர கீழே சுற்றி கொண்டு வந்துடு. கீழே சுற்றி கொண்டு கீழே சுற்றி கொண்டு வந்துடு. ஆ, அப்போ தான் க்ரீப்பாக பிடிக்கும். ஓகே, போதும்.
ஏ ஆயிரத்தி பார்க்கணுங்களா? எவ்வளோ வேணும்?
மேலே ஒரு ரிங்கு சுற்றிடு.
ரேட் அதிகமாகிடுச்சுங்க.
கைக்கு பட்டுற போதும். ம் சரி, ஸ்டிக்கர் ஒட்டு.
சரி சார்.
அட்ரஸ் ஒரு ஸ்டிக்கர்.
ஆமாங்க. இது நார்மல் தேன்.
ஓகே, அவ்வளோதான். இது எடு, அந்த மார்க்கர் கொடுங்க.
இந்த தேன் இங்கே லிஸ்ட் இருக்கு பாருங்க. லிஸ்ட் இருக்கு பாருங்க.
இந்த ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த மாதிரி எடுத்த போதுமா இல்லை வேறு எந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு ஐடியா நல்லா இருக்குன்னு பாருங்கள். இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோ கால் வந்தீங்கனாலும் பார்த்துக்கலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது சொன்னீங்கன்னா நீங்கள் வீடியோ கால் வந்தாலும் பார்த்துக்கலாம்.